அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹாஜத்தை நிறைவேறக்கூடிய ஒரு பெரிய ஹாஜத்தாக இருந்தாலும் சரி, அது சின்ன ஹாஜத்தாக இருந்தாலும் சரி, எல்லாருடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். சக்தி வாய்ந்த ஒரு திக்ரை இது. இதை முழு நம்பிக்கையோடு நம்ம வந்து அர்த்தம் புரிஞ்சு நம்ம ஓதுனோன்னா கண்டிப்பாக அல்லாஹ் நம்மளுடைய தேவையும் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாங்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு ஓதுவோம். இந்த ஒரு திக்ரை தொடர்ந்து 874 தடவை ஓதிட்டு நம்ம ஹாஜத்தை கேட்டோம்னா ஒரு மேஜிக் மாதிரி நம்மளுடைய தேவைகளை அனைத்தையுமே அல்லாஹ் வந்து நிறைவேற்றி கொடுப்பான். இந்த ஒரு திக்கரை எப்படி ஓதலாம் நம்ம பார்க்கலாம். நல்ல முறையில் உதவு செஞ்சுட்டு கிப்லா திசையை முன்னோக்கி அமர்ந்து அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று ஒரு வாட்டி கூறிட்டு உங்களுடைய ஹாஜத்தை 3 வாட்டி சொல்லிட்டு தரூத் இப்ராஹிமை 11 முறை நம்ம சொல்லிட்டு சூரா நசர் 21 முறை ஓதிட்டு அல்லாஹ் ரப்பி லா ஷரீக லஹுங்கிற வார்த்தையை வந்து 874 முறை ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்தை 3 முறை சொல்லிட்டு அப்புறமா தரூத் இப்ராஹிம் சலவாத்தை 11 முறை சொல்லி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நாட்டங்கள் நிறைவேறுற வரைக்கும் விடாமல் இதை செஞ்சு பாருங்கள். இந்த அமலை தொடர்ந்து செய்கிற காரணத்தால் அல்லாஹ் நம்மளுடைய தேவைகளை ரொம்ப விரைவாகவே அல்லாஹ் நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பான். நம்பிக்கையோடைய இந்த துவாவை வந்து இந்த ஒரு வஜீஃபாவை வந்து நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.